ஆடைக்கு மரியாதை. ஆள் பாதி ஆடை பாதி என்று கேள்விப்பட்டிருப்போம். சில இடங்களில் மனிதனுக்கு மரியாதை இல்லாமல் போய்விடுகிறது, ஆடை மட்டுமே முழு மரியாதையும் பெற்றுவிடுகிறது என்ற நீதியை இந்த கதை மூலம் உணர்த்தப்படுகிறது. பண்டிட் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் வங்காளத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மனிதர். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடில்லாமல் ஆண்டி முதல் அரசன் வரை அவரை எல்லோரும் மதித்து போற்றி பாதுகாத்தனர். அவர் எப்போதும் பார்ப்பதற்கு மிக எளிமையாக வேட்டி, குர்தா போன்ற சட்டை இதை அணிந்தபடி இருப்பார். ஒரு முறை வங்காளத்தை சேர்ந்த ஒரு பணக்காரர் அவரை தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்தார். பணக்காரர் விருந்து என்றால் சொல்ல தேவையில்லை. அங்கே மிக உயரிய மனிதர்களும் சமூகத்தில் அந்தஸ்து பெற்ற மனிதர்களும் நிறைய அந்த விருந்தில் பங்கேற்பார்கள். அந்த விருந்தில் பல பிரபுக்கள் அழைக்கப்பட்டனர். சிறந்த முறையில் விருந்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சமூகத்தில் உயர்ந்த இடத்தை சார்ந்தவர்கள் முன்பு குறிப்பிட்டது போல அங்கே விருந்தினர்களாக அந்த விருந்தில் பங்கேற்க வந்தனர். இப்போது நமது பண்டித் ஈஸ்வர் வித்யாசாகர் என்ற அந்த மனிதர் வசதி படைத்த அந்த விருந்தினர் வீட்டுக்கு சென்றார். வித்யாசாகரை எளிய ஆடைகளில் பார்த்த அந்த வரவேற்பாளர், ஏதோ ஒரு ஏழைதான் அழைக்காமல் சாப்பிட வந்துவிட்டார் என்று தவறாக கருதி அவரை உள்ளே விடாமல் வாசலிலேயே தடுத்து விட்டார். ஆனால் வித்யாசாகர் தான் அந்த விருந்தினர், அந்த விருந்துக்கே மிக முக்கியமானவர் என்பது அந்த வாயிற்காப்பாளருக்கு தெரியவில்லை. ஆனால் வித்யாசாகரை உள்ளே அனுமதிக்காமல் வேறு வழி இல்லை. வித்யாசாகர் அமைதியாக வீடு திரும்பினார். விருந்தினர்கள் அனைவரும் வந்திருந்தனர். ஆனால் வித்யாசாகரை தவிர. வித்யாசாகர் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. வித்யாசாகர் தான் உள்ளேயே வரவில்லையே, வித்யாசாகர் உள்ளே இல்லை. தேடினார்கள். அவர் இல்லாததால் அந்த விருந்துக்கான ஏற்பாடுகள் நிறுத்தப்பட்டன. உடனடியாக ஒரு வண்டியை அனுப்பி வித்யாசாகர் விழாவிற்கு வருவதற்கான ஏற்பாடுகளை கவனித்தார் அந்த விருந்தை ஏற்பாடு செய்த பணக்காரர். சொன்னது போலவே வித்யாசாகரும் அந்த விருந்திற்காக இப்போது வரவழைக்கப்பட்டார். ஆனால் இப்போது எல்லோருக்கும் ஆச்சரியம் காத்திருந்தது. இந்த முறை வித்யாசாகர் முன்பு போன்று எளிமையாக இல்லாமல் ஒரு நல்ல உயர்தரமான ஆடைகளை, ஆடம்பரமான வேறு விதமான ஆடைகளை வித்யாசாகர் அணிந்திருந்தார். எப்போதும் எளிய உடைகளில் பார்த்த மக்களுக்கு இந்த ஆடையில் வித்யாசாகர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். எல்லோரும் அதிசயமாக வித்யாசாகரை பார்த்தனர். எல்லோருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனால் வித்யாசாகர் தனது ஆடைகளை பார்த்து ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். நீங்கள் சாப்பிடுங்கள், நீங்கள் ஏன் சாப்பிடக்கூடாது? இப்படி தன்னுடைய ஆடையை பார்த்து ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். மக்கள் இதை கண்டு ஒரு கணம் யோசித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். இதை விருந்தினராக வந்த அனைவரும் சற்று நேரத்தில் கவனிக்க ஆரம்பித்தார்கள். விருந்து ஏற்பாடு செய்த பணக்காரன் வித்யாசாகரிடம் சென்று கேட்டான், பண்டிட்ஜி, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எங்களுக்கு விளங்கவில்லையே. உங்கள் ஆடைகளை பார்த்து சாப்பிட சொல்கிறீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று சொல்லுங்கள் என்று துருவி கேட்க வித்யாசாகர் அமைதியாக பதிலளித்தார். சிரித்து கொண்டே அவரது பதில் இவ்வாறு இருந்தது. நான் எளிமையான வழக்கமான ஆடைகளில் உள்ளே வந்தேன். அப்போது வரவேற்பாளர் என்னை உள்ளே விடவில்லை. இப்போது நல்ல உயர்தரமான ஆடைகளை அணிந்து வந்திருக்கிறேன். இந்த விருந்து எனக்கானதல்ல, இந்த மரியாதையும் எனக்கானதல்ல. இந்த விருந்தும் இந்த மரியாதையும் நான் அணிந்திருக்கும் இந்த ஆடைகளுக்குரியதானது. ஆதலால் இந்த விருந்து என்பது என்னை சார்ந்ததல்ல என்பதாலேயே இந்த ஆடைகளுக்காக நான் சாப்பிட சொல்கிறேன். அதனால்தான் நான் எனது ஆடைகளை சாப்பிட சொல்கிறேன். வித்யாசாகர் இப்படி சொன்னதும் அந்த பணக்காரர் மிகவும் வெட்கப்பட்டு தலைகுனிய நேரிட்டது. நேரே சென்று வரவேற்பாளரிடம் வித்யாசாகரை பற்றி அறிமுகம் செய்துவிட்டு அவரை முட்டாள் என்று திட்டியும் விட்டு நடந்ததற்காக வித்யாசாகரிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டார். இதுதான் அந்த நீதி.